விஜயனுடைய அரசியல் வந்துட்டு அடிப்படையற்றது, தெளிவற்றது, இலக்கற்றது. அவர் சொல்லிக்கிறாரு முதல்வர் ஆகணும்ட்டு. முதல்வர் ஆகிறதுக்கான எதுவுமே அவரோட கூட்டணி எதிர்பார்க்கிறாரு. இங்க அதிமுக வேணும்னா அங்க வந்துட்டு என்ஆர் ரங்கசாமி, என்ஆர் காங்கிரஸ், இவ்வளவுதான் அவருடைய இது. தாண்டி எதுவுமே கிடையாது. அதான் இன்னைக்கு உறுதியா தெரிஞ்சிருச்சு. 72 நாளுக்கு அப்புறம் வரக்கூடிய நீங்க எவ்வளவு விடயங்களை பேசலாம், எவ்வளவு நிதானமா பேசலாம், எவ்வளவு ஆழமா பேசலாம், எதுவுமே இல்லையே. அப்ப இவ்வளவு காலமா நீங்க என்ன பண்றீங்க வீட்டுல உட்காந்துக்கிட்டு? இது வந்துட்டு நான் ஒரு ஒரு அன்பின் மிகுதியால கேட்கறேன்னு கூட வச்சுக்கோங்க. என்ன பண்ணீங்க நீங்க? ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எடுத்து நீங்க ஆழமா பேசுனீங்கன்னா, நீங்க எவ்வளவு பரந்தூர்ல பேசும்போது எப்படி அந்த ஒரு சப்ஜெக்டை மட்டும் பேசி எவ்வளவு தூரம் நீங்க ஃபேமஸ் ஆனீங்க, அது மாதிரி ஏன் பேசக்கூடாது? அக்கறையே இல்லை உங்களுக்கு. அந்த அக்கறையின்மை தான். அதே மாதிரி உங்களால ஏமாத்துறீங்கல்ல, அப்படியே மக்கள் வெள்ளம் மதித்தார்கள், மறித்தார்கள், மிதந்து கொண்டு வந்தேன், தாமதமாகி விட்டது அப்படிலாம் சொல்லிட்டு சிபிஐ கிட்ட புழுவுனீங்கல்ல. இன்னைக்கு மெட்ராஸ் சென்னையில இருந்து நீங்க ஆரம்பிச்சு போனீங்கல்ல, அங்க 160 கிலோமீட்டர், கோட்டை குப்பா வரைக்கும் 150 கிலோமீட்டர். எங்கேயாவது உங்களுடைய வண்டியை நிறுத்தினாங்களே யாராவது? ஏன் நிறுத்தலை? ஏன்னா வாங்க வாங்கன்னு நீங்க அழைக்கல, அதனால எவனும் வரல. இவ்வளவுதான் விஷயம். கரெக்டாக 10 மணிக்கு வந்து சேர்ந்துட்டாரியா கிரவுண்டுக்கு. அங்கே நாமக்கல்ல போறதுக்கு வந்துட்டு 6 மணி நேரம் ஆகுது, திருச்சிக்கு வர்றதுக்கு 9 மணி நேரம் ஆகுது. இங்க பாருங்க, டான்னு வந்து உட்காந்துட்டாரு. வந்து உட்காந்துட்டோடனே போலீஸ்காரன பேசுறீங்களா?
புஸ்ஸி ஆனந்த் எல்லாரும் உள்ள வாங்கன்றாரு, மைக்க புடுங்குறாங்க.
ஆமா, அது மட்டும் இல்லை, இவரு உள்ள உக்காந்துட்டு இருக்கிறாரு. 10 மணிக்கு, 10:15 10 மணிக்கு அவர் வரும்போது எந்த பட்டியும் 10 பிரிச்சிருக்காங்க இல்லையா, 500 500 பேருக்கு எதுவும் ரொம்பல. உடனே அவர் உள்ள உட்காந்துட்டு இருக்காரு. அதுக்கு தான் அந்த போலீஸ்காரங்க, போலீஸ் அதிகாரி கோவம் வந்துச்சு. பேசுங்க முதல்ல, வந்துட்டீங்கல்ல, அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறீங்க, டைம் கடத்துறீங்க, சிக்கல் உண்டாயிடக்கூடாது, பேசி முடிச்சுட்டு காலி பண்ண இடத்த. அதனால தான் சொல்றேன், தமிழக அரசு இதை நல்லா கடைபிடிக்கணுன்ற நான். வந்துட்டியா பேசு, வரலையா போ, திரும்பி போ, அவ்வளோதான் முடி. மக்கள்கிட்ட விளக்கம் கொடுக்கறதான அரசுக்கு ரொம்ப முக்கியமானது. விளக்கம் கொடுத்துடலாம். அவரு 10 மணிக்கு கடக்கிறேன்னு சொன்னாருங்க இந்த இடத்த. 10:30 வரைக்கும் பார்த்தோம், வரல. அதனால அவர் திருப்பி அனுப்பிட்டோம். வரமாட்டார், கூட்டத்துக்கு வரமாட்டாருங்க விஜய் அப்படின்னு நம்ம அனௌன்ஸ் சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். உன் தனிநபர் சுதந்திரம்லாம் இங்கே எதுவுமே கிடையாது. மற்றவனோட சுதந்திரத்தை அழகாக பாருங்க, எடுத்துட்டு போயிட்டு பட்டியல் அடைக்கிற மாதிரி எடுத்துட்டு போயிட்டு ஒரு கிரவுண்டை காட்டிட்டாங்க உப்பளத்தில். முடிஞ்சு போச்சு உங்க கதையை.